அண்மை செய்தி. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தேனி, திண்டுக்கல் மற்றும் தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அநேக இடங்களில் இன்று இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரியிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். மணிவண்ணன், வணக்கம். கூடுதல் விவரம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்றைய தினம் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் இதர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் அதே போல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஆடி மாதம், இதனால் வலுவான தரைக்காற்று முப்பது கிலோமீட்டரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும், அதே போல குறிப்பாக பார்க்க வேண்டியது நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகக்கூடும் என்றும், தேனி, திண்டுக்கல் மற்றும் தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தான் இந்த மழைப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குஜராத் தொடங்கி கன்னியாகுமரி வரை ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. இங்கு அநேக பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கக்கூடிய நிலையில்தான் சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. நாளைய தினத்தை பொறுத்த மட்டில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்யக்கூடும் என்றும், அதே போல ஆறாம் தேதி வரை ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்காங்க. சென்னையை பொறுத்த மட்டில் அடுத்த இரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் மதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.